ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. இருபத்தி ஒன்றாம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இருபத்தி மூன்றாம் தேதி வந்து பஞ்சமி வருது, சரிங்களா? ஸோ அதனால் பெயர்கள் கொடுக்குறவங்க முன்கூட்டியே பெயர்கள் கொடுத்துக்கோங்க. கடைசி நேரங்கும் போது சில பேருக்கு வந்து சர்வர் இஷ்யூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடைசி நேரத்தில் தான் சில பேர்லாம் வந்துட்டு கொடுக்க முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. அதனால் அதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து கொடுத்துக்கோங்க, சரிங்களா? எனக்கு லாஸ்ட் டூ டேஸுங்கும் போது எல்லோரும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நம்மளோட இந்த வீடியோ வந்துட்டு ஏற்கனவே இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பழைய வீடியோக்கெல்லாம் நிறைய இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அப்படி இல்லைன்னா நவமூலிகை நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடும் போது இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட பெயர்களும் நீங்களும் கொடுக்கலாம், சரிங்களா? கம்பல்சரி எந்த ஊருங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணணும், அதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு ஆவணி மாதத்தோட முதல் நாளுங்க. இந்த ஆவணி மாதத்தில் வந்துட்டு ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு பவர் இருக்குங்கிறது நம்ம வீடியோவில் தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஆவணி மாதம் மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு மந்த்துன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஆவணி மாதத்தில் இது வரைக்கும் நடக்காத எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட ஒரு டவுட்டே கிடையாது. பட் அதற்கு வந்துட்டு சில டெக்னிக்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது. அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க நாங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, நாங்கள் இந்த மாதிரி டைம் ஆகிட்டோம் அந்த மாதிரி டைம் ஆகிட்டோம், இது சாப்பிட்டோம் அது சாப்பிட்டோம், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் எந்த கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் நீங்கள் நினைக்கிற விஷயத்த சாதிக்கிறதுக்கான ஒரு ஈஸியான டெக்னிக் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், சரிங்களா? ஸோ என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். சகோதரி என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ ராஜி சிஸ்டர். என் அப்புறம் போன நவமொழி யாகத்துக்கு என் மகனுக்கு எம்பிஏ பாஸ் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதில் நேற்று தான் ரிசல்ட் வந்துச்சு, எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டான். உங்களுக்கும் வராகி அம்மனுக்கும் கோடான கோடி நன்றிகள் சிஸ்டர்.
நன்றி சகோதரி, நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து அவங்க பையன் வந்து எம்பிபிஎஸ் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருந்துச்சு. நல்லபடியாக நடக்கணுமேனு ஒரு பயம் இருந்துச்சு. அது வந்து நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து முந்தா நேற்று மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஒரு காருங்க, அவங்க முதன் முதல்ல வாங்கின கார், புது கார் வாங்கிட்டாங்க. இருந்தாலும் சென்டிமெண்ட்டாக அந்த பழைய காருங்கிறது ரொம்ப ராசியான காருன்றதுனால அது கொடுக்காமையே ரொம்ப மாசமாக வச்சுருந்தாங்க. பட் இப்போ என்னென்னா அவங்க சுச்சுவேஷன் அந்த கார் விற்றா நமக்கு ஒரு ஹெல்ப் ஆகும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்க போய் அதை சேல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. பட் அது சேல் ஆகவே மாட்டேன்ருச்சு. அந்த கார் விற்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நவமூலிகை கொடுத்துருந்தாங்க. ரெண்டே தடவை தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ முந்தா நேற்று வந்துட்டு இந்த பஞ்சமி முடியறக்குள்ளவே அது நடந்துருச்சு சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அதாவது இது சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய விஷயமாகட்டும், நீங்கள் வராகி அன்னையை நினச்சி நம்பிக்கையோடு நீங்கள் கேட்கும் பட்சத்தில் என்ன வேணாலும் கண்டிப்பாக நடக்குங்க. வராகி அன்னை மாதிரியான ஒரு கருணை உள்ளம் கொண்ட தாயை நம்ம பார்க்கவே முடியாது. அத்தனை ஒரு அன்புள்ளம் கொண்டவங்க. அவங்களோட கையை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றிங்கிறது எப்போவுமே கண்டினியூ ஆகும். நம்பிக்கை ஒன்று தான் அவங்க கேட்குற ஒரு விஷயம். உண்மையான நம்பிக்கை, மனசார நம்ம கொடுக்குற பாசம், இதுதான் அவங்களுக்கு அடிமையாகும். சரிங்களா? ஸோ வந்துட்டு நீங்கள் எப்போவுமே அவங்க கையை பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயத்துக்கு வந்துட்டு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஆவணி மாதங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மாதம்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம் நம்ம கேட்குற விஷயங்களை ஒரு வரமாட்டம் வந்து செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆவணி மாதம் சூரிய பகவானுக்குரியது. வாழ்க்கையில் கஷ்டமே பார்த்துட்ருக்குறோம், வெற்றிங்கிறது ஒன்று கூட இல்லை, எங்கள் வாழ்க்கையெல்லாம் வெளிச்சம் வருமானே தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஆவணி மாதத்தில் இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வரக்கு சூரிய பகவானால் முடியும். உங்களுக்கு தெரியும், பல பேர் வந்து காலைல எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணி சுவாமி கும்பிட்ற பழக்கமெல்லாம் வச்சுருப்பாங்க. எந்திரிச்சோன்னே சூரிய பகவான்கிட்ட போய் ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க முன்னாடி நின்று மனசார நிற்கிறதே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல தடைகளை உடைச்செறிஞ்சு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு வழிவகுக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணுற எவ்வளோ பேரை கேளுங்க, இது கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆவணி மாதங்கிறது சூரிய பகவானுக்குரியது. அப்போ சூரிய பகவானுக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அந்த மந்திரத்தோட கூட சேர்த்து இந்த ஆவணி மாதம் முழுக்க நீங்கள் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்ய போகிறீங்க, இல்லை ஏதாவது எனக்கு ஒரு விஷயம் இந்த மாதம் முடியறக்குள்ளே நடந்துடணும்னு நீங்கள் ஏதாவது ஒன்று எய்ம் வச்சுருப்பீங்க இல்லையா? அப்படி நடக்கணும்னா சூரிய சின்னம்னு சொல்லியிருக்குங்க. அது வந்து நம்ம கையில் வந்து நம்ம போட்டுக்கணும். அதை எப்படி பண்ணணும் இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், கம்ப்ளீட்டாக பாருங்கள். அதுவும் இந்த ஆவணி மாதம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் தன்னோட பயணத்தை தொடங்குறனால இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம சங்கராந்தி அப்படிங்கிறது. சரிங்களா? சிம்ம சங்கராந்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது இந்த மாதத்தில் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறவங்க, நமக்கு ஒரு நல்ல வழி நடக்காது அப்படின்னு ஒரு மனசுடைஞ்சு போயிருக்கிறவங்களுக்கு கூட தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. என்ன நினச்சாலும் வெற்றிகளை வந்து கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு மாதம்தான். ஸோ சூரிய பகவானோட அந்த மந்திரம் வந்துட்டு இருக்குது. இந்த மந்திரம் நம்ம சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு வரி மந்திரம் தாங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த மாதம் முழுக்க நீங்கள் சொல்லலாம். டெய்லி உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லலாம். ஆனால் மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது என்ன விஷயம் நீங்கள் நினச்சி கேட்டிருந்தாலும் அதற்கான ஒரு விடைங்கிறது கம்பல்சரி உங்ககிட்ட வந்து சேர்ந்தே தீருங்க. அவ்வளோ ஒரு சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்குது. மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று தடவை. சரிங்களா? இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க இல்லையா, ஓம் சூரிய சுரசேகராய நமக. சரிங்களா? இதுதான் அந்த மந்திரம். மறுபடியும் சொல்கிறேன், ஓம் சூரிய சுரசேகராய நமக. இது சூரியனோட மந்திரம். இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனை பார்த்து நீங்கள் சொல்லணும். இன்னைக்கு விட்டுருங்க, நாளையிலேருந்து இதை கண்டினியூ பண்ணுங்க. ஆவணி மாதம் முடிகிற வர டைம் இருக்குது.
அதாவது மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாட்டி சொல்லணும். அதற்கு மேலேயும் சொல்லலாம், ஆவணி மாதம் முழுவதும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி உங்கள் கையில் அந்த சூரிய சின்னத்தை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. சாதாரண ஒரு பெண்ணில் நீங்கள் வரையலாம், ஸ்கெட்சில் வரையலாம், மார்க்கரில் யூஸ் பண்ணி வரையலாம். டெய்லியும் அந்த சின்னம் நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னு அந்த சின்னத்தை பாருங்கள். எப்போவுமே உங்கள் கையில் அந்த சின்னம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆவணி மாதத்தில் அதை செஞ்சு நீங்கள் செய்யும் போது என்ன நினச்சி எதுக்காக வேண்டி அதை கையில் போடுறீங்களோ அது பழிக்குங்க. அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல ஒரு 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 சூப்பரான ஒரு விஷயம் நடக்கணுன்றக்காக வேண்டி ஒருத்தங்ககிட்ட நீங்கள் பேச போகிறீங்க, அது உங்களுக்கு ஃபேவராக வரணும்னா நினச்சிட்டு போகிறீங்கன்னா இந்த சூரிய மந்திரத்தை எந்திரிச்சோன்னா காலையில் உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லிட்டு இந்த சூரிய சின்னத்தை உங்கள் கையில் வரைஞ்சிக்கோங்க. ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படிங்கிறத பாருங்கள். இடது கையில், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களோட இடது கையில், அதாவது கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் சென்டரில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பிறை மாதிரி வரைஞ்சிட்டு இந்த மூணு கோடுகளை வந்து போடணும். இந்த மூணு கோடுகளில் சென்டரில் இருக்க கோடு சின்னதாக இருக்கணும், மற்ற ரெண்டு கோடுகளும் சரிசம அளவு இருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு பிக்சர் ஜஸ்ட்டு கையில் காமிச்சிருக்கேன், அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த சின்னம் டெய்லியும் ஒரு பெண்ணு அழிஞ்சிருச்சுனாலும் பரவாயில்ல, அது மேலே மேலே போட்டுக்கோங்க. ஒரு பெண் எடுத்து இதை வந்து கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதை கையில் வரைஞ்சிட்டு சூரிய நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க. காலைல எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு சூரியன்கிட்ட அந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாச்சு போய் அதை சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சுட்டு கையில் இந்த சின்னத்தையும் போட்டுட்டு நீங்கள் என்ன விஷயத்தை வேணாலும் தொடங்குங்க. கம்பல்சரி வெற்றி கிடைக்குங்க. ஆவணி மாதம் சூரிய பகவானுக்குரிய மாதம் அப்படிங்கிறனால ஒரு சில மெத்தடை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தோல்விங்கிறதே இல்லாமல் அதில் வெற்றிகளை மட்டுமே கொடுக்கும். சரிங்களா? கம்பல்சரி செஞ்சு பாருங்கள். புதிய முயற்சிகள்னு நிறைய விஷயங்களுக்கு நம்ம இது செய்யணும் அது செய்யணும் நிறைய பிளான் வச்சுருப்பீங்க. கம்பல்சரி இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம கேட்கும் பட்சத்தில், நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யும் பட்சத்தில் நிச்சயம் அது வெற்றியாகவே நமக்கு அமையுங்க. அத்தனை ஒரு சக்தி வந்துட்டு சூரிய பகவானுக்கு இருக்குது. சூரியனை நம்ம அவர் முன்னாடி நின்று பார்க்கும் போதே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் போய் நிச்சயம் வெளிச்சம்ங்கிறது வந்து சேரும். ஸோ கம்பல்சரி செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கும் வெற்றிங்கிறது கிடைக்குங்க. I think நான் சொன்ன விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.